சிங்கத்தின் பங்கு. அது ஒரு வெப்பமான வறண்ட கோடைகாலம். காட்டில் எல்லாமே வறண்டு காணப்பட்டது. மேலும் மரங்களின் கிளைகள் கூட வாடிய இலைகளுடன் பரிதாபமாக தொங்கிக் கொண்டிருந்தன. தண்ணீர் நிச்சயமாக குறைவாகவே இருந்தது. மேலும் அந்த காடு முழுவதிலும் விலங்குகள் தங்கள் தாகத்தை தணிக்க ஒரே ஒரு சிறிய சேற்றுக்குளம் மட்டுமே இருப்பதாக தோன்றியது. இந்த குளத்தின் ஓரத்தில் உள்ள ஒரு புதரின் நிழலில் நமது பழைய நண்பன் சகோதரன் நரி படுத்திருந்தான். அவன் சேற்று நீரால் தன் தாகத்தை தணித்துக் கொண்டான். ஆனால் பல நாட்களாக தான் சாப்பிட விரும்பும் அனைத்து சுவையான விஷயங்களைப் பற்றிய எண்ணங்களால் அவனது மனம் நிறைந்திருந்தது. மேலும் அவன் உணவு தேடிக் காட்டில் தன் சோர்வான உடலை இழுத்துச் சென்றபோது அவனது எலும்புகள் அவனது தோலுக்குள் சத்தம் எழுப்புவது உறுதி என்று நினைத்தான். பிறகு சகோதரன் நரியைப் போலவே ஒல்லியாகவும் பசியுடனும் காணப்பட்ட அந்த தந்திரமான பழைய ஓநாய் குளத்தை நோக்கி ஓடி வந்தான். தண்ணீரை உறிஞ்சிக் குடித்துக்கொண்டே ஓநாய் நரியை பார்த்து எரிச்சலான குரலில், நீ ஒரு கனமான உணவுக்குப் பிறகு ஓய்வெடுக்கிறாய் என்று நினைக்கிறேன் என்றது. ஒரு கனமான உணவு என்று அவமானத்துடன் நரி பதிலளித்தது. கடந்த 2 நாட்களாக நான் சாப்பிட்டதெல்லாம் ஒரே ஒரு ஒல்லியான கோழி மட்டும்தான். அப்படியானால் நீ அதிர்ஷ்டசாலி என்று ஓநாய் முணுமுணுத்தது. நான் ஒரு ஆட்டை பிடித்து ஒரு வாரம் ஆகியிருக்கும், அதுவும் எலும்பும் தோலுமாக இருந்தது. சி என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தபோது ஓநாயும் நரியும் தங்கள் நண்பரான கம்பீரமான சிறுத்தை புலி தங்கள் பக்கம் வருவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். நீங்கள் இருவரும் எப்போதும் உணவைப் பற்றி மட்டுமே நினைக்கிறீர்கள் என்று சிறுத்தை புலி கோபமாக சொன்னது. அது எல்லாம் சரிதான் என்று ஓநாய் முணுமுணுத்தது. ஆனால் நீ பன்றிகள் மற்றும் மான்களின் சுவையான இறைச்சியை சாப்பிடுகிறாய். மிகவும் சாதாரண உணவு என்று சிறுத்தை புலி தலையை அசைத்து பதிலளித்தது. இப்போது ஒரு சிறந்த சுவைக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு மதம் பிடித்த யானையின் மூளையை எனக்கு கொடுங்கள். அவ்வளவு அற்புதமான உணவைப் பற்றி பேசுவதைக் கேட்டவுடன் வாயில் எச்சில் ஊறிய சகோதரன் நரி தனது தந்திரமான மூளையை பயன்படுத்துவதை நிறுத்தவில்லை. சிறுத்தை புலியை பார்த்து ஒரு கண்ணை சிமிட்டி பணிவான குரலில், நாம் ஏன் காட்டு ராஜாவை அழைக்கக்கூடாது என்றான். மேலும் நாம் அனைவரும் ஒன்றாக வேட்டையாடினால் நாம் ஒரு யானையைக் கொன்று ஒரு பிரம்மாண்டமான விருந்து செய்யலாம். சிறுத்தை புலியும் ஓநாயும் இது ஒரு சிறந்த யோசனை என்று நினைத்தன. எனவே அவர்கள் மூவரும் கம்பீரமான சிங்கம் வாழ்ந்த மலைக்குகையை நோக்கிச் சென்றனர். சிங்கத்தின் முன் பணிவுடன் அமர்ந்து நரி அவர்கள் நால்வரும் தங்கள் கூட்டு பலம் மற்றும் தந்திரத்தால் எப்படி ஒரு யானை வேட்டைக்குச் செல்லலாம் என்பதை விளக்கினான். சிங்கம் சிறிது நேரம் யோசித்தது. பிறகு அவர்களுடன் வர ஒப்புக்கொண்டது. ஆனால் அவர்கள் பதுங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் தான் தனது மேலான பலத்தால் இரையைக் கொல்ல வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்தது. அவர்கள் காடு முழுவதும் தேடினர். ஆனால் ஒரு யானையின் அறிகுறியும் காணப்படவில்லை. பின்னர் மாலையில் ஒரு மான் மறைவிலிருந்து வெளியே வந்தது. அதை சிறுத்தை புலி விரைவாக கொன்றது. வாயில் எச்சில் ஊறிய ஓநாயும் நரியும் உடனடியாக அந்த மான் உடலை 4 சம பாகங்களாக பிரித்தன. மேலும் தங்கள் பங்கை சாப்பிடத் தயாராக இருந்தன. அப்போது சிங்கம் குறுக்கிட்டது.
அவ்வளவு அவசரம் வேண்டாம் என் நண்பர்களே என்று அது கர்ஜித்தது. வேட்டையாடியதில் இரண்டு பாகங்கள் கொண்ட சிங்கத்தின் பங்கு எனக்கு உரிமை உண்டு. பின்னர் மூன்றாவது பகுதி என் சிங்கத்திற்குச் சொந்தமானது. இப்போது நான்காவது பகுதிக்கு அது உங்களில் மூவரில் என்னுடன் சண்டையிட்டு வென்றவருக்குச் சொந்தமாகும். சிங்கத்தின் பெரிய தாடைகளை ஒருமுறை பார்த்தாலே எங்கள் மூன்று நண்பர்களுக்கும் போதும். மேலும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்கள் திரும்பி காட்டுக்குள் பதுங்கிச் சென்றனர். அவர்கள் சிங்கத்திடம் சொல்ல மிகவும் விரும்பிய எண்ணங்கள் சொல்லப்படாமல் விடப்படுவதே நல்லது. நீதி: உங்களை விட பலசாலியும் பேராசைக்காரனும் ஒருவருடன் நீங்கள் கைகோர்க்கும்போது வெகுமதியில் நியாயமான பங்கை எதிர்பார்க்காதீர்கள்.